ஒரு ஆட்டில் 1500 கிடைக்கும், 2000 கிடைக்கும், 500 கிடைக்கும்.
ம்.
ஆனால் நம்மக்கிட்ட எடுத்தவங்களுக்கு இழப்புங்கிறது கிடையாது. லாபங்கள் மேற்கொண்டு வர்றதுனால தான் நம்மளை தேடி வாடிக்கையாளர் வந்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அப்படிங்கிறப்ப நம்மக்கிட்ட எடுக்கிற எந்த குட்டியிலுமே நட்டங்கிறதுக்கு ஒன்றும் வழியே கிடையாதுண்ணா.
ம். ம்.
அவங்களுக்கு லாபம்தான் உருவாகும்.
ஸோ அதனால தான் ரெகுலராகவும் வாங்கிட்டு இருக்கேன்.
ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க.
மாதம் மாதம் இந்த பண்ணைக்கு எத்தனை ஆடுகள் வரைக்கும் வருங்க?
இந்த மாதம் மாதம் எடுத்துக்கிட்டோன்னா குறைஞ்சது ஒரு 5000 ஆடுகள் வரைக்கும் வரும்ண்ணா.
ஓகே, என்னென்ன மாதிரி ஆடுகள்?
இதில் வெள்ளாடுகள் வந்து ஒரு 300 3000 ஆடுகள் வரும்.
ம்.
செம்பிளி வந்து ஒரு 2000 ஆடுகள் வரும்.
ஓகே ஓகே. வாரத்தில் எத்தனை டைம் வரும்?
வாரத்தில் வந்து செம்பிளிகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
வெள்ளாடு வந்து வாரத்தில் 2 முறை வரும். செவ்வாய்க்கிழமை ஒரு முறை, வெள்ளிக்கிழமை ஒரு முறை கம்பல்சரி வந்தே தீரும்.
ம். ஏன்னா இப்போ கறி கடைக்காரங்க ரெகுலராக எடுக்கும்போது ஒரு டேட்டில் வந்து நம்ம இங்கே.
இல்லை, கறிக்கடைக்காரவங்களுக்கு தோதுவாக தான் நம்ம வெள்ளிக்கிழமை கொண்டு வந்துட்ருக்கோம்.
ம்.
வெள்ளிக்கிழமை வந்து பிடிக்கிறவங்க சனிக்கிழமை ஒரு நாள் தான் கேட்பேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கடைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இங்கே வந்துட்டுருக்கு.
ம்.
அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை ஒரு ஆடுகள் வந்து இந்த சந்தை வியாபாரிகள் வந்து நம்மகிட்ட அதிகமாக பிடிப்பாங்க.
ம். ம்.
அது அவங்களுக்காக செவ்வாய்க்கிழமை வந்துக்கிட்டு இருக்குண்ணா. நமக்கு எப்போ வந்தாலும் நம்மக்கிட்ட இல்லைங்கிற ஒரு பேச்சு வரவே வராதுண்ணா.
ஓகே, அப்போ வந்து எப்போ வேணால் வரலாம். சரிண்ணா, இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து இங்கே ஆடு வாங்கணும்னு நினைப்பாங்க. உயிரெடை கிலோ என்ன ரேஞ்சிலேருந்து இப்போ செம்மறி ஆட்டுக்கும் நாட்டு ஆட்டுக்கும், அதாவது கருப்பு வெள்ளாட்டுக்கும் என்ன மாதிரி ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ செம்பரி ஆடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்கண்ணா, 400 ரூபாலேருந்து 440 வரைக்கும் போயிட்டுருக்குங்கண்ணா.
ம். ம்.
ஆடுக்கு தகுந்த மாதிரி வந்து விலை போயிட்டுருக்கும்.
ம்.
இதே நான் நம்ம வெள்ளாடு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளாடு வந்து பல்லு சேர்ந்த ஆடுகள், அதாவது ஆடும்பாங்க.
ம்.
அந்த ஆடு பார்த்திங்கன்னா ஒரு 300 ரூபாலேருந்து ஒரு 350 ரூபாக்குள்ளே வரும்.
ம்.
இதே நம்ம பல்லு போடாத இளங்குட்டிம்பாங்க, அந்த குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 400 ரூபாலேருந்து ஒரு 440 450 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்கண்ணா.
ம். அதிகபட்சம் 440 அந்த ரேஞ்சு.
450 அதிகபட்சம் சீசனுக்கு ஏற்ற மாதிரி.
இது வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறுதுங்களா? இப்போ தீபாவளி.
இப்போ தீபாவளி டயத்துனால இப்படி இருக்குது. ஏன்னா போக போக குறையலாம்.
ம்.
இங்கிட்டு மழை அதிகமாகும் போது நமக்கு இன்னும் வரத்து அதிகமாக வரும்.
ம்.
அப்படிங்கிறப்போ உங்களுக்கு விலை வந்து கொஞ்சம் குறையும்.
குறை. இதுக்கப்புறம்
10 ரூபா 20 ரூபா முன்ன பின்ன இருக்கணும், அதுக்கு மேலாம் போக வாய்ப்பு கிடையாது.
ஸ்டேபிளாக இருக்காது, சின்ன சின்ன ஃப்ளக்சுவேஷன் இருக்கும், முன்ன பின்ன ஏறி இறங்கிட்டு இருக்கும்.
10 ரூபா 20 ரூபா முன்ன பின்ன ஏறி இறங்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் நாங்கள் ஹைஜீனிக்காக பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கோம். இப்போ வந்து இப்போ ஒரு 2 லோடு பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
வாரம் 600 ஆடுகள் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ம்.
அடுத்தடுத்த வாரங்களில் நாங்கள் வந்து இதை குறைஞ்சது ஒரு 2 வண்டிங்கிறத வந்து 3 லோடு 4 லோடு வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோண்ணா.
சரிங்க.